வணக்கம். அருகம்புல் பொடி அதிக உடல் எடை மற்றும் தேவையற்ற கொழுப்பை கரைக்கும், இரத்தத்தை சுத்திகரிக்கும். நாவல் பொடி சர்க்கரை நோய், தலைச்சுற்றல் போன்றவற்றை குணமாக்கும். துளசி பொடி மூக்கடைப்பு மற்றும் வேறு பல சுவாச கோளாறுகளை நீக்கும். வெந்தய பொடி வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆற்றும், சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. வேப்பிலை பொடி குடற்புழுக்கள், அரிப்பு, சொறி, சிரங்கு, சர்க்கரை நோய்க்கு மிகவும் சிறந்தது. அதிமதுரம் பொடி தொண்டை கமறல், வறட்டு இருமல் குணமாகும், குரல் இனிமையாகும். கரிசலாங்கண்ணி பொடி மஞ்சள் காமாலை மற்றும் வேறு பல ஈரல் நோய்களுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கூந்தல் வளர்ச்சிக்கு உதவுகிறது. கீழாநெல்லி பொடி மஞ்சள் காமாலை மற்றும் இரத்த சோகையை குணமாக்கும். குப்பை மேனி பொடி சொறி, சிரங்கு மற்றும் தோல் வியாதிகளுக்கு சிறந்தது. வாழைத்தண்டு பொடி சிறுநீரக கோளாறு மற்றும் கல் அடைப்பை சரி செய்யும். சுக்கு பொடி தலைவலி மற்றும் ஜீரண கோளாறுகளுக்கு சிறந்தது. கஸ்தூரி மஞ்சள் பொடி தினமும் முகத்தில் பூசி வர முகம் பொலிவு பெறும். மருதாணி பொடி கை கால்களில் பூசி வர பித்தம், கபம் குணமாகும். நன்னாரி பொடி உடலுக்கு குளிர்ச்சி தரும், சிறுநீர் பெருக்கியாகவும் நாவறட்சியையும் போக்கவல்லது. பொடுதலை பொடி பேன் தொல்லை நீங்கும், முடி உதிர்வதை தடுக்கும். பொன்னாங்கண்ணி பொடி உடல் சூட்டை தணிக்கும், கண்ணோயை குணப்படுத்தும். நாயுருவி பொடி எல்லா வகை மூல நோய்க்கும் சிறந்த மருந்தாகும். வல்லாரை பொடி நினைவாற்றலை பெருக்கும், நரம்பு தளர்ச்சியை குணமாக்கும். கடுக்காய் பொடி குடல் புண்ணை ஆற்றும், சிறந்த மலமிளக்கி ஆகும். சோற்றுக்கற்றாழை பொடி உடலுக்கு குளிர்ச்சி தரும், முகப்பொலிவை தரும். பூலாங்கிழங்கு பொடி தண்ணீரில் சேர்த்து குளித்து வர நாள் முழுவதும் உடலில் நறுமணம் வீசும். வெட்டி வேர் பொடி நீரில் கலந்து குடித்து வர உடல் சூடு குறையும், முகம் பொலிவு பெறும். மணத்தக்காளி பொடி குடல் புண், வாய்ப்புண், தொண்டை புண் நீங்கும். முடக்கத்தான் பொடி மூட்டு வலி, முழங்கால் வலி, வாதத்திற்கு சிறந்தது. ஆடாதொடை பொடி சுவாச கோளாறுகள் மற்றும் ஆஸ்துமாவை குணப்படுத்தும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.